தாருகன் என்ற அசுரன் அளவில்லாத வரங்களைப் பெற்றுக் கொண்டு தேவர்களுக்குச் சொல்லொண்ணாத் துயரங்களை ஏற்படுத்தி வந்தான். இதனால் அச்சமடைந்த தேவர்கள் நான்முகனிடம் சென்று முறையிட்டனர். இதனைக் கேட்டுக் கொண்டிருந்த தேவகுருவான பிரகஸ்பதி, சிவனுக்கும் பார்வதிக்கும் பிறக்கும் வடிவேலவனாலேயே தாருகனுடைய மரணம் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. ஆனால் முக்கண்ணனோ சனகதியருக்கு யோகம் உரைப்பதற்காக நிஷ்டையில் அமர்ந்துள்ளார். ஆகவே நீங்கள் சிவபிரானை நிஷ்டையில் இருந்து எழுப்புங்கள் என கூறியருளினார். இதனைக் கேட்ட தேவர்கள் அனைவரும் கூடியாலோசித்தனர். ஈசனுடைய நிஷ்டையை கலைப்பது அவரது கோபத்துக்கு ஆளாக்கக்கூடும். ஆகவே ஈசன் மனதில் ஆசையை தோற்றுவிப்பதற்கு மன்மதனே ஏற்றவன் என தீர்மானிக்கப்பட்டது. இதன் பின்னர் மன்மதன் இமயமலை பர்வதத்தை அடைந்து வில்லை வளைத்து மலர்க்கணைகளை பூட்டி ஈசன் மீது எய்தான். மன்மதனால் எய்யப்பட்ட பாணம் ஈசனுடைய மார்பிற்பட்டு மடியில் விழுந்தது. இதனால் ஈசனுடைய நிஷ்டை கலைந்ததனால் கோபமடைந்த சிவபிரான் தனது நெற்றிக்கண்ணால் மன்மதனை எரித்து பஸ்பமாக்கினார்.